ரங்கனுக்கு பிரசாதம் சமைக்கிற பொண்ணு மாமிசம் சமைக்கிற இடத்துல நிக்கிறான்னு தெரிஞ்சா பக்தாலாம் என்ன என்ன நினைப்பா?
ஏ நீலவேணி, பால் கோவா வாங்கிட்டு வந்துட்டு வாட்டர் பாட்டில் எடுத்து மேல வா.
கேட்டியா? பால் கோவா.
அட முட்டை பையன், அங்க பிரியாணி கடையில பால் கோவா கிடைக்கும்.
தௌ தத்ர ஹத்வா சதுரமஹா மிரிகான் ஆதாயம் மேத்யா துவாரிதம் புபுக்ஷிதௌ. வால்மீகி ராமாயணத்துல சொன்னது.
கேக்கல சத்தமா.
வனவாசத்துல பசிச்சப்ப ராமனும் லக்ஷ்மணனும் 4 விலங்குகளை வேட்டையாடி சமைச்சு சீதையோட சாப்பிட்டாங்களாம்.
தண்ணி குடிக்கிறதுக்கு வந்தேன்.
தண்ணி குடிக்கவா? மீசையில மீன் முழு ஒட்டி இருக்கு, தண்ணி குடிக்க வந்து போய் பெரிய மனுஷன் விளையாது.
அயோத்திய கண்டம் சர்க்கம் 52ல இப்படி ஒரு குறிப்பு இருக்கு. பெருமாளோட அவதாரம் தானே ராமன்.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
எனக்கு தெரிஞ்சு இங்க எந்த கடவுளும் கறி சாப்பிட்டா தப்புன்னு சொன்னதில்லை.
எங்க பாக்குறானே, எல்லா தப்பையும் நீ தான் பண்ணிக்கிட்டே இருக்க. பாத்துக்கிட்டே தான் இருக்கேன் நானு. Such an irresponsible Indian citizen நீ. நானா?
அப்போ நான் நான்வெஜ் சாப்பிட்டா கூட தப்பு இல்லைன்னு சொல்றீங்க?
அது உன்னோட சாய்ஸ்.
பிராமின் டச் இல்லாம தமிழ்நாட்டில் இந்த எதுவுமே நகராது சார், ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்ற ஜாதிகளை விட, மற்ற சமூகங்களை விட பிராமணர்களுக்கு பகவான் பொறுப்பு கூட கொடுத்திருக்கார்.
ஆமா, இதுக்கு முன்னால நீங்க எந்த ஏரியால பிச்சை எடுத்துக்கிட்டீங்க?
பக்கத்து ஏரியாவில பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அங்க இருக்கிறவங்க எங்களை விடவும் பிச்சைக்காரனா இருக்கிறானுங்க.
பிராமணர்களுக்கு பகவான் பொறுப்பு கூட கொடுத்திருக்கார்.
ஒரு ஆளுக்கு 1000 ரூபா ஆகும், பரவாயில்லையா? ஒரு ஆளுக்கு 1000 ரூபாயா? 3 பேர் இருக்கும். ஒரு ஆளுக்கு 1000 ரூபா, 1500 ரூபா.
பின்னர் தலா 1000 ரூபாய் பெற்றுக்கொண்டு கோவிலுக்குள் அழைத்துச் செல்கிறார்.
பிராமணர்களுக்கு பகவான் பொறுப்பு கூட கொடுத்திருக்கார்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கிறான் பார்த்தல நீ.
பிராமணன் பிராமணனாக திகழ்ந்து பிராமணியத்தை கடைபிடித்தால் தான் ஹிந்து தர்மம் வாழும்.
உன்னை தூக்கி வளர்த்தாரா? என்ன தூக்கிட்டு போய் பிச்சை எடுத்து அவனை வளர்த்துக்கிட்டான்.
நீ இதை தான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இங்க யாருக்குமே ரைட்ஸ் இல்ல.
இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஆனா தமிழ்ல இல்ல, ஹிந்தியில இருக்கு.
முகபாவமும் கண்டிப்பா சொல்லிடும் உங்க என்ன ஜாதி.
முகபாவமா?
முகமே உங்க என்ன ஜாதி.
முகத்தை வச்சு இவங்க என்ன ஆளுங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டிப்பா சொல்லலாம் சார்.
எப்படி அது புரியல எனக்கு.
அது கம்யூனிட்டி வேறையா பாக்குறப்போ தெரியும் சார்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்து.
அன்னபூர்ணி படம் சர்ச்சையாக்கப்பட்டது வந்து உங்களுக்கு தெரியலாம். ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா அந்த கதாநாயகி வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க.
பிராமின் அப்படிங்கிறதுல I have pride.
அவங்க வந்து பிரியாணி சாப்பிடுவதும் பிரியாணி தயாரிப்பதற்கு முன்பாக நமாஸ் செய்வதும் தான் சர்ச்சையாக மாறிச்சு.
இந்த மொத்த பில்டிங்ல அது மட்டும் தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்குல்ல?
நோபல் பரிசு வாங்கினதுல 99% பேர் மாட்டுக்கறி இறைச்சி சாப்பிட்டவங்க தான்.
மதத்தை வந்து கோயிலுக்குள்ளே கொண்டு வராதீங்க, சர்ச்சுக்குள்ளே
நாங்க கொண்டு
யார் வருவாங்க? வருவாங்கடா, நான் தான் வருவேன்.
சுய அறிவோட பேசிட்டு இருக்கேன் நான். சுய அறிவோட பேசிட்டு இருக்கேன் நான். சுய அறிவோட பேசிட்டு இருக்கேன் நான்.
உனக்கு புரியலையாடா முண்டம் அப்படின்னு உங்களை பார்த்து கேக்குறானே.
முண்டம் நான் சொன்னேன்.
சுய அறிவோட பேசிட்டு இருக்கேன் நான். உங்களோட பதில முன்னாடியே படிச்சிட்டேன் நான்.
எப்படி பேசினாலும் கேட்டு போறானே.
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா ஊர்லயும்
எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன் மணிப்பூர்ல கொண்டீங்க?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியா? இருமா, ஒரு பொசிஷன்ல போய் நின்னுக்கிறேன்.
கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்ல கேட்கணுமா? சொல்லுங்க. சரிங்களா? மணிப்பூர் பிரச்சனை என்ன பிரச்சனை?
நீ சொல்லிதான் தெரியுமா?
என்ன பிரச்சனை? கிறிஸ்துவ பிரச்சனை கிடையாது. கிறிஸ்துவ என்ன பிரச்சனை? கிறிஸ்துவ பிரச்சனை கிடையாது.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்களை கொண்டது தப்பு.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.